வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமியிலிருந்து ஜோதிடர் சுப்பராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு லக்னத்தில் ராகு சுக்கிரன், லக்னாதிபதியுடன் ராகு சுக்கிரன் இருந்தால் சுகமா துக்கமா? இதுதான் நம்மளோட சேனல், நம்மளுடைய தலைப்பு. சின்ன பதிவு தான், பார்த்து பயனடைங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ பதிவுகளாக வரிசை வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. B S central government approved one year diploma in astrology, diploma in acupuncture and basic Siddha Pharma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் படித்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு லக்னத்தில் ராகு சுக்கிரன், லக்னாதிபதியுடன் ராகு சுக்கிரன் இருந்தால் சுகமா துக்கமா? இப்போ மேஷ லக்னம்னு வச்சுங்களேன். மேஷ லக்னத்தில் ராகு சுக்கிரன், மேஷ லக்னாதிபதி செவ்வாய், அந்த செவ்வாயோட ராகு சுக்கிரன் இருந்தார். அதே மாதிரி மகர லக்னம், மகர லக்னத்தில் ராகு சுக்கிரன், மகர லக்னோட அதிபதி சனி, சனி கூட ராகு சுக்கிரன் இருந்தால். அதே மாதிரி துலாம் லக்னம், துலாம் லக்னத்தில் ராகு சுக்கிரன் இருந்தால் அல்லது லக்னாதிபதி சுக்கிரன் கூட ராகு. ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ராகு பகவான் அல்லது சுக்கிர பகவான் அல்லது லக்னாதிபதியோடு ராகு அல்லது சுக்கிரன் சேர்ந்து இருக்கின்றாரோ அவர்களுக்கு எந்த மாதிரியான குணங்கள், பிரச்சனைகள், திறமைகள் இருக்கும் என்பதையும் பார்க்கலாம். இவர்களுக்கு மன அழுத்தங்கள், மனக்குழப்பங்கள், மன வேதனைகள், மன சஞ்சலங்கள், உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும். எந்த நேரமும் இவர்கள் மனக்குழப்பத்தோடும் அழுத்தத்தோடும் எதையாவது ஒன்றை சிந்தித்துக் கொண்டே யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் தெளிவான ஒரு முடிவை எடுக்க இயலாது. நிலையான மனம், நிலையான எண்ண ஓட்டங்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில் எப்போதுமே இருக்காது. வாழ்நாள் முழுவதும் மன போராட்டங்கள், மன குழப்பங்கள், தேவையில்லாத மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருப்பார்கள். மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை, கஷ்டம், துக்கம் என்று வந்தால் இவர்களை போன்று மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்ல, ஆலோசனை சொல்ல யாராலும் முடியாது. எப்பேற்பட்ட கஷ்டம், துக்கம், பிரச்சனை கொண்டவர்களுக்கும் அவர்கள் இவர்களுடைய அறிவுரை, ஆலோசனை கொடுத்தால் அவர்களுக்கு எல்லாம் கஷ்டம், பிரச்சனை தீர்ந்து சுகமாக ஆகிவிடுவார்கள். ஆனால் அதே சமயம் துக்கம், பிரச்சனை இவர்களுக்கு வந்தால் இவர்களுக்கு வாழ்க்கையில் யாருமே ஆலோசனை கொடுக்க முன்வர மாட்டார்கள். இவர்களிடத்தில் யாராவது ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார்கள் என்றால் அவர்கள் எந்த விஷயத்தை சொல்ல வருகிறார்கள் என்பதை இவர்களால் முன்கூட்டியே ஓரளவுக்கு கணிக்க முடியும். மனதை படிக்கும் வல்லமை படைத்தவர்கள். ஒருவரை இவர்கள் பார்த்தாலே அவர்களின் குணங்கள் என்ன, எப்படிப்பட்டவை என்பதை இவர்களால் ஓரளவுக்கு கணிக்க முடியும். இது போன்ற திறமைகள் இவர்களுக்கு போதுமானதாகவே இருக்கும். சொந்தங்கள், உறவுகள், மதம், ஜாதி, மக்கள், உறவுகள், சமுதாயம் இது சார்ந்த விஷயங்களை மீறி இவர்களுக்கு ஆசைகள், விருப்பங்கள் மிக மிக அதிகமாக இருக்கும். நான்கு பேர் மத்தியில் இவர்களுடைய பெயர் கெட்டு போகக்கூடாது, யாருமே இவர்களை தவறாக பேசிவிடக்கூடாது என்பதில் உஷாராக இருப்பார்கள். நல்ல ருசிக்கும்படியான உணவை தான் உண்பார்கள்.
எந்த ஓட்டலில் எந்த உணவு ருசியாக இருக்கும் என்பதை இவர்கள் அசால்ட்டாக சொல்லுவார்கள், லிஸ்ட் போட்டு வைத்திருப்பார்கள். தண்ணீர், தோட்டங்கள், இயற்கை வளங்கள், ஆறுகள், ஏரிகள், இந்த விஷயங்களில் இவர்களுக்கு விருப்பங்கள், ஆசைகள் மிக அதிகமாக இருக்கும். இவர்கள் அம்மா பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அம்மா சொல்லை மீறாதவர்களாகவும் இருப்பார்கள். அந்த அளவுக்கு அம்மா மேல் அதிக பற்று உள்ளவர்களாகவும் பாசம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். அம்மா வாழ்க்கையில் அம்மா எடுக்கக்கூடிய எல்லா விதமான முடிவுகளும் தலையீடுகளும் இவர்களுக்கு பிரச்சனைகள் தான் வந்து முடியும். தர்ம சங்கடங்களையும் கஷ்டங்களையும் தான் கொடுக்கும். அம்மாக்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் வந்தாலும் வாழ்க்கையில் இவர்கள் கஷ்டப்பட்டாலும் அம்மா சொல்லை மந்திரம் என்றே இருப்பார்கள். அதனால் பிரச்சனையில் மாட்டவும் செய்வார்கள். சூழ்நிலையும் அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டார்கள். அம்மாவுக்கென்று ஒரு தனி இடம் வைத்திருப்பார்கள். மாமியார் மூலம் வாழ்க்கையில் பிரச்சனைகள், இழப்புகள், கஷ்டங்கள் ஏற்படும். மாமியாரால் அதிக அளவு பாசம் கிடைத்தால், லாபம் கிடைத்தால், அம்மாவால் பிரச்சனை, இழப்புகள், கஷ்டங்கள் வரும். இதில் ஏதாவது ஒன்று அம்மாவால் பிரச்சனை, கஷ்டங்கள் அல்லது மாமியாரால் பிரச்சனைகள், கஷ்டங்கள் இவர்களுக்கு வந்தே தீரும். இவர்களுடைய தங்களுடைய ஜாதகங்களில் ராகு சுக்கிரன் எந்த நிலைமையில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு வாழ்வியலில் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆனந்தமாக வாழுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.